இப்போது நம்ம மீன் குழம்பு செய்வது எப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, மீனை வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டோம். மீன் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுட்டு, வஞ்சர மீன் வந்து மீனை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டு, இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, ஃபஸ்ட்டு கேஸ் பற்ற வைக்கிறோம். பற்ற வச்சுட்டு இந்த கடாயை எடுத்து வச்சுட்டு இதுலேயே கொஞ்சம் எண்ணெய் ஊற்ற போகிறோம். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காயுதான்னு பார்க்கணும். எண்ணெய் காய்ஞ்ச உடனே எண்ணெய் காய போகுது. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போடணும்.
என்னன்னா இருக்கும்னு இருக்கிற அப்போ உன் காதல சொல்லலையா?
எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட போகிறோம். கடுகு கொஞ்சம் நிறையவே போடுவோம், வாசனையாக இருக்கும். கடுகு போட்ட உடனே வெந்தயம், இந்த இவ்வளோ தான் வெந்தயம். வெந்தயம் போட்டோம். வெந்தயம் போட்ட உடனே இந்த மாதிரி பூண்டும் சின்ன வெங்காயமும் கொஞ்சம் தான் எடுத்து வச்சு கட் பண்ணி வச்சுருக்கோம். போட போகிறோம். போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கிட்டோம். நம்ம பெரிய வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கோம். பெரிய வெங்காயம் போடுறோம். பெரிய வெங்காயம் போட்டுட்டோம். தக்காளிலாம் சின்ன சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கோம். தக்காளி சாப் பண்ணி வச்சுருக்கோம். வதக்கணும், நல்லா வதக்கணும். வெந்தயம் வாசனை சூப்பராக இருக்குது. வெந்தயம் போட்டு கருவேப்பிலை வச்சுக்கிறோம். கருவேப்பிலை வந்து ஒரு சின்ன பாத்திரத்தில் கருவேப்பிலை வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கருவேப்பிலை தான் வாசனையே நமக்கு. இந்த கருவேப்பிலை நல்லா அப்படி உருவிட்டு தண்ணியில் நல்லா அப்படி வாஷ் பண்ணிவிட்டு இதை நல்லா இப்படி நுறுக்கி, இதை நல்லா அப்படி நுறுக்கி இப்படி போட்டு நுறுக்கி நல்லா போட்டு திரும்ப சுவையான மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பாருங்கள். நல்லா நல்லா ப்ரௌனாக பாருங்கள். வெங்காயம் வதங்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நாம் புளி கரைச்சல் எடுத்து வச்சுக்கோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, புளி ஒரு பாத்திரத்தில்
அவ போயிட்டா எங்க?
புளி வந்து ஒரு பாத்திரத்தில்
என்ன பார்த்து ரொம்ப பயந்து போயிட்டாங்க. நான் அவரை பார்க்கணுமே, அவருக்கு என்ன ஆச்சு?
புளி வந்து நம்ம இவ்வளோ தான் ஒரு புளி எடுத்துக்கிறோம்.
இருக்காரு. டாக்டர் என்னம்மா சொன்னாங்க? அண்ணே, அவரை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம்.
இன்னும் கொஞ்சம் புளிப்பு தகுந்த மாதிரி வேணுமோ அவ்வளோ கொஞ்சம் புளிப்பு எடுத்துக்கலாம். அந்த புளி கூட ஒரு சொம்பு தண்ணி. நல்லா புளியை கொஞ்சம் வாஷ் பண்ணிப்போம். புளி வந்து இப்படி இருக்குல்ல, இதில் மண் கல்லுலாம் இருந்துச்சுன்னா வந்துடும். இந்த புளியை வந்து கொஞ்சம் வாஷ் பண்ணி
டெஸ்ட் எல்லாம் எடுக்கிறேன்னு சொன்னீங்களே.
இந்த மாதிரி ஒரு தட்டில் எடுத்து வச்சுப்போம். இன்னும் புளி பத்தாதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தேவையானது கொஞ்சம் புளி வச்சுக்கோங்க. நாங்கள் வந்து புளி கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவோம், அதனால் புளி எடுத்து வச்சுட்டோம். வெங்காயம் தீஞ்சிடக்கூடாது, வெங்காயத்தையும் பார்த்துக்கணும். வெங்காயம் நல்லா சுவந்து வந்துருச்சு.
நீங்க என்கிட்ட பொய் சொல்லிட்டீங்க. நீங்க இப்பதானே அவரை உடனே வீட்டுக்கு
தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வந்துட்டு கொஞ்சம் தக்காளி வதங்கணுன்றதுக்காக கொஞ்சம் உப்பு தேவையான, தக்காளி வதங்குறதுக்கு உண்டான உப்பு, மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் இது நிறையவே போடலாம். மஞ்சள் தூள் போட்டு நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு நல்லா கிளறி விட்டு இந்த புளி நம்ம இப்போ புளியை வந்து லைட்டாக கழுவி வச்சிருக்கோம்ல தண்ணியில் வந்து அந்த கழுவி வச்ச புளியை திரும்ப தண்ணியில் போட்டு புளி ஊற்றுவோம். நல்லா புளியை கரைச்சி வச்சுப்போம்.
ஊறினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே தக்காளி வதங்கிடுச்சான்னு பார்த்துருவோம். தக்காளியெலாம் நல்லா வதங்கணும். நல்லா அந்த தக்காளி குழஞ்சி நல்லா குழ குழன்னு வரணும். அது வரைக்கும் நல்லா நம்ம வதக்குவோம். மூடி போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக அதுவாயிடும். மூடி போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் ஒரு 5 மினிட்ஸ் அப்புறம் அதுக்குள்ளே நம்மளுக்கு புளிக்கு தேவையானது ரெடி பண்ணி வச்சுக்குவோம். புளியை நல்லா அப்படி கரைச்சிட்டு நல்லா புளி தண்ணியை தனியாக ஒரு பாத்திரத்தில் போட்டுப்போம். புளி தண்ணியை மட்டும் நல்லா நல்லா ஃபில்ட்ரு பண்ணி அதில் அடியில் மண்ணுலாம் இருக்கும். அந்த மண்ணுலாம் இல்லாமல் அதுக்குள்ளே தக்காளி போட்டால் போதும். இன்னும் கொஞ்சம் வேகணும் தக்காளி. இன்னும் நல்லா குழ குழன்னு வந்துச்சுன்னா தக்காளி சூப்பராக இருக்கும். மணக்க மணக்க நல்லா வாசனையாக இருக்க பாருங்க. வெந்தயம், இந்த கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பூண்டு சாப் பண்ணி போட்டோம்ல, சாப் பண்ண பூண்டு, சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி போடாதீங்க, கொஞ்சம் முழுசாக அப்படியே போடுங்க. முழுசாக போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே புளி தண்ணியை ஊற வச்சுருக்கோம்ல, அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்குவோம். பாத்திரத்தில் புளியை நல்லா இந்த ஃபஸ்ட்டு இந்த அடி இருக்குல்ல, இதெல்லாம் நல்லா அப்படி புழிஞ்சு எடுத்துட்டிங்கன்னா இந்த தட்டில் வச்சுக்கோங்க. புழிஞ்சு எடுத்துட்டு, ஏன்னா அப்போ தான் நம்ம ஃபில்டர் பண்ணுறதுக்கு, இல்லைன்னா அடியில் இருக்கிற மண் கல் எல்லாம் வரும். நல்லா அப்படி புழிஞ்சு தண்ணி எடுத்துட்டு
என்னையா சொல்ற?
அதுக்குள்ளே என்ன ஆச்சுன்னா தக்காளி நல்லா குழஞ்சிருக்கும். சூப்பராக இருக்கும். ஆனால் கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுப்போம். நல்லா தக்காளி வெந்துருச்சு. இந்த டைமில் இந்த புளி நம்ம இது பண்ணி வச்சோம் இல்லையா, ஃபில்டர் பண்ணிப்போம். நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு இந்த புளி தண்ணி கூட
பேசுனா பேசிட்டு நீயா வலிய போய் பிரச்சனையை
கொஞ்சோண்டு நம்ம ஆச்சி குழம்பு ஆச்சி இருக்கு இல்லையா, அந்த குழம்பு மிளகாத்தூள் தான் இதில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிப்போம். இந்த புளி தண்ணியில் ஏற்கனவே நம்ம கொஞ்சம் தான் தக்காளி வதங்குறதுக்கு தானே உப்பு போட்டோம், இன்னும் கொஞ்சம் உப்பு போடுவோம்.
நல்ல
உப்பு போட்டு இதை நல்லா அப்படியே கலக்கிப்போம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இப்படி பண்ணிட்டு
ஏய், நீங்க ரெண்டு பேரும் ஏண்டி ஒரு இருக்கீங்க?
இந்த புளி தண்ணியிலேயே
படிக்க கூடாதுன்னு
கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா உருகி வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு
சொல்லிட்டால. வேதாள திரும்ப ஊருக்கு மறுபடியும் அவ மனசு
இதுலேயே கொஞ்சம் உருக்கி போடுவோம்.
சொல்ல மாட்டேன்.
புளி தண்ணி உருக்கி போட்டு என்ன பண்ணுவோம், இதில் கொஞ்சமாக மிளகாத்தூள், ஏன்னா அதிலே போட்டிருக்கோம் இல்லையா, கொஞ்சமாக மிளகாத்தூள்,
சாப்பிடா.
தனியாத்தூள் வாங்கி வந்துட்டேங்க. தனியாத்தூளை, இது வந்து தனியாத்தூள், இதை கொஞ்சம் தனியாத்தூள் ஆச்சி, இதுவும் ஆச்சி தான். ஆச்சி ஆச்சி தனியாத்தூள் கொஞ்சம் இதில் போட்டுடணும், கொஞ்சமாக போடணும். நான் மிளகாத்தூள் எவ்வளோ அவ்வளோ எடுத்தால் தான் இது இருக்கும். தனியாக பவுடர் நிறைய போட்டால் காரம் இருக்காது, குழம்பு நல்லா குழ குழப்பாக குழ குழன்னு வரும், கொஞ்சம் இதுவாகும். பாருங்கள், இப்படி தான். இப்போது போட்டுட்டோமா, நம்ம என்ன பண்ணுவோம், புளி கரைச்சி வச்ச தண்ணியை
சொல்லிட்டாங்களாமே, எல்லாம் உன்னாலதான் நர்மதா.
எடுத்து அப்படியே ஊற்றுவோம்.
அவ என்ன ஊரு சும்மா அவ்வளவுதான்.
புளி கரைச்சி வச்ச தண்ணி
இன்னும் சொல்ல போனா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களையோ இவ கண்ணால கூட பார்க்கல.
ஊற்றிடுவோம்.
கல்யாணத்துக்காக நல்லபடியா பேசி முடிச்சுட்டு வந்தா.
நான் வந்து கருப்பு புளி எடுத்திருக்கேன், நீங்கள் வெள்ளை புளி வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் புளி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம், ஏன்னா மீன் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம், ஏன்னா மீன் வேகலைல்ல. இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து தண்ணியாக ஊற்றக்கூடாது, புளி கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. என்ன பண்ணால் ஏற்கனவே புளி கொஞ்சம் இது பண்ணி வச்சுருந்தோம், அதுலேயே இருந்ததுன்னா அதை கொஞ்சம் ஃபில்டர் பண்ணிட்டு திரும்ப அந்த மாதிரி நல்லா பண்ணிவிட்டு தண்ணி வெறும் தண்ணியாக ஊற்றணுன்றத கொஞ்சம் இது பண்ணிவிட்டு மிளகாய் பொடி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இதையும் நல்லா இது பண்ணிட்டு திரும்ப ஊற்றும். போதும். என்ன பண்ணோம், நல்லா செம்மையாக இருக்குது. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, உப்பு கொஞ்சம் நான் போட்டுக்கிட்டேன், போதும். ஏன்னா சுண்டிடுச்சுன்னா அப்புறம் ரொம்ப உப்பு கரைக்க வச்சிரும். போதும். இப்போ வந்து மூடி வச்சிருவோம். கொத்தமல்லி மாங்காய் போடலையே. வந்து கருவேப்பிலை, பச்சை மிளகாவும் கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறோம். அடுத்தது மாங்காய் நல்லா இது பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே புளி நம்ம என்ன பண்ணுவோம், நிறைய ஊற்றிருக்கோமா, கொஞ்சம் போட்டால் போதும். அவ்வளோதான் மாங்காய். இதை வாஷ் பண்ணிப்போம். வாஷ் பண்ணிட்டு மாங்காவை கட் பண்ணிக்குவோம். போட்டாச்சு. இப்போ கொத்தமல்லி வந்து வாஷ் பண்ணிப்போம். கொத்தமல்லி வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து இந்த இதை மட்டும் கட் பண்ணி போட்டுருவோம். இதை மட்டும் சின்ன சின்னதாக கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன், அப்புறமா போடுறதுக்கு. இந்த பச்சை மிளகாய் வந்து எங்களுக்கு காரம் நிறைய பிடிக்கும். அதனால பச்சை மிளகாய் இந்த மாதிரி காம்பை கிள்ளிட்டு முழுசாக போடும். ஏன்னா அப்படியே போட்டிங்கன்னா காரம் நிறைய இருக்கும். அதனால் நான் கொஞ்சமாக அந்த காம்பை மட்டும் இந்த மாதிரி வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி போட்டு அவ்வளோதான். பாருங்க, நல்லா குழம்பு நல்லா எப்படி இருக்குது பாருங்க. நல்லா மாங்காய் இப்படிதான் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த டைமில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சிட்ருக்கேன் மீன். ஒரு இதில் மஞ்சத்தூள் உப்புலாம் போட்டு க்ளீன் பண்ணி இந்த மீனை வச்சுருக்கோம். மீன் இதாக இருக்குது, க்ளீன் பண்ணிட்டோம் நாங்கள். இப்போது இதில் போட்டு அப்படியே இப்போ மீன் குழம்பு ரெடியாக போகுது. வந்து ஒரு தட்டு எடுத்து மூடி போடணும். தட்டு எடுத்து அழகாக இந்த மாதிரி மூடி போட்டாச்சு.
மீன் குழம்பு நல்லா கொதிச்சிருக்கு. ஒரு 5 மினிட்ஸ் மீன்லாம் நல்லா வெந்துடும். இருந்தாலும் ஒரு 5 மினிட்ஸ் மீன் குழம்புல வந்து கொஞ்சம் புளி இந்த நிறைய போட்டிருக்கோமா, அது நல்லா ஜீரணமாகாதுன்றதுக்காக கொஞ்சமாக பெருங்காயம் பெருங்காயம் போட்டிருக்கேன். மீனை நல்லா கிளறி விடக்கூடாது, இப்படி இப்போ போட்டு இப்படி பண்ணக்கூடாது, இது ஓரமாக இருக்கும். ஏன்னா மீன் வந்து குழஞ்சிரும். வாவ், பார்த்தீங்களா எப்படி இருக்கு? விட்டுட்டு அப்படி மூடி போட்டுருவேன். ஒரு 5 மினிட்ஸ் மீன் குழம்பு ரெடி ஆகிடும். மீன் குழம்பு ரெடி ஆன உடனே சாப்பிட்றத விட ஒரு 2 மணி நேரம் இந்த குழம்புலேயே ஊறின பிறகு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான். ஸ்மெல்லே சூப்பராக இருக்குங்க. மீன் குழம்பு ஸ்மெல்லே அவ்வளோ அழகு, டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். எனக்கும் பிடிச்சிருக்கும். சின்ன வெங்காயம் அதிகமாக யூஸ் பண்ணுறதா இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி. கொதிக்க கொதிக்க செம்மையாக வாசனை, மாங்காய் வாசனை, பச்சை மிளகாய் வாசனை, அப்படி அவ்வளோதாங்க. இப்போ வந்து ஃபைனல் டச்சப் என்ன பண்ணணும்னா கை கட்டுறேன் வச்சுட்டேன். அகெயின் கொஞ்சமாக கருவேப்பிலை வாஷ் பண்ணிட்டு துருவி அப்படி துருவி போட்டாச்சு. கொத்தமல்லி போட்டாச்சு.
அவ்வளோதாங்க, மீன் குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். பாய் பாய்.